இலவச தேர்வு தொடர் பார்த்துட்ருக்கோங்க. இப்போ ஆறாவது முடிஞ்சிருச்சு. ஏழாவதுல முதல் பாடம் மட்டும் முடிஞ்சிருக்குங்க. இப்போது இரண்டாம் பாடத்திற்கான, அதாவது அணில் நிழல் காடு அப்படிங்கிற பாடத்திற்கான வினாக்கள் பார்க்கலாங்க. இதில் பாருங்கள், முதல் வினா பாருங்கள். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சரிங்க, ஃபஸ்ட்டு கூற்று சரி. ரெண்டாவது கூற்று பாருங்கள், இவர் பாரதியார் மீது கொண்ட பற்றினால் தம் பெயரை சுப்பு ரத்தினதாசன் என்ற மாற்றிக்கொண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இதில் என்ன தவறுன்னு பாருங்கள். இந்த இடத்துல இவர் பாரதியார் மீது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது தப்பு. பாரதிதாசன் அப்படிங்கிறது தாங்க சரி. ஓகேங்களா? பாரதிதாசன் மீது கொண்ட பற்றினால்தான் தன் பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார். ஓகேங்களா? இவர் வந்து ஊமை கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார், அதுவும் சரிங்க. அடுத்து இவர் அமுதும் தேனும் என்ற நூலை எழுதியுள்ளார், இதுவும் சரி. அப்போது ஆப்ஷன் டி பாருங்க சரி. அதாவது ஒன்று மூணு நாலு சரி, ரெண்டு மட்டும் தவறுங்க. அடுத்து இரண்டாவது வினா பாருங்க, கொல்லிப்பாவை என்ற சிற்றிதழை நடத்தியவர் ஆப்ஷன் சி ராஜ மார்த்தாண்டன். மூன்றாவது வினா பாருங்க, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மாத்திரை அளவுல ஐகார குறுக்கம் மற்றும் அவ அவுகார குறுக்கங்கள்ல மாத்திரை அளவை வச்சு பொருந்தியுள்ளதை தேர்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தவறாக பொருந்தியுள்ளதை தேர்கன்னு சொல்றாங்க. இதுல வையம் அப்படிங்கிறது சரிங்க, மூணு மாத்திரை அளவு. அதேமாதிரி சமையல் அப்படிங்கிறது மூன்று, வௌவால் அப்படிங்கிறது நாலு மாத்திரை அளவு. இதில் பறவை அப்படிங்கிறது மட்டும் தவறுங்க. ஓகேங்களா? இது பாருங்க, ஏற்கனவே ஐகார குழு குறுக்கம் வந்து தனியாக வந்தால் ரெண்டு மாத்திரை, சொல்லுக்கு முதல் வந்தால் ஒன்றரை மாத்திரை, சொல்லுக்கு இறுதியில் வந்தால் ஒரு மாத்திரை அப்படின்னு வரும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பறவைக்கு வந்து குறியில் ஒரு மாத்திரை, ராவுக்கு வந்து ஒரு மாத்திரை, ப்ளஸ் வைக்கு வந்து ஒரு மாத்திரை தான் வரணும். ஆனால் இங்கே ஒன்றரை மாத்திரை போட்டிருக்காங்க. அதனால் ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தவறுங்க. ஓகேங்களா? அடுத்து நாலாவது வினா பாருங்க, சொல்லின் முதலில் மட்டும் இடம்பெறும் குறுக்கம் என்னன்னு கேட்குறாங்க. அவுகார குறுக்கம், ஆப்ஷன் பிங்க. அடுத்து ஐந்தாவது வினா, வாய்மை என்று வள்ளுவ வள்ளுவரால் குறிப்பிடப்படுவது என்னன்னு கேட்டுறாங்க. இதில் பாருங்க, மற்றவருக்கு ஒரு தீங்கும் தராத சொற்களை சொல்வது தான் வாய்மை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாருங்க. அடுத்து ஆறாவது வினா, மகர குறுக்கம் இடம்பெறாத சொல், அதாவது மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி பணம் கிடைத்தது. இதில் பாருங்க, போன் மரம் இது எல்லாமே வந்து மகர குறுக்கம் இருக்குது. இதில் பழம் விழுந்தது, இதில் கூட மகர குறுக்கம் இருக்குது. பணம் கிடைத்தது, இதில் மட்டும் மகர குறுக்கம் வரலைங்க. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடை. அடுத்து ஏழாவது வினா, ஏழாவது வினா பாருங்க, கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடும் இசைப்பாடல் வகை தூது இலக்கியமாகும். இது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் ஒன்றுங்கிறது தவறு. அடுத்து ரெண்டாவது கூற்று பாருங்க, சுரதா தேன்மலை துறைமுகம் உள்ளிட்ட நூல்களை எழுதியுள்ளார். இது சரிங்க. அப்போது ஆப்ஷன் சி சாரி பி ஒன்று சரி, சாரி ஒன்று தவறு ரெண்டு சரி அப்படிங்கிறது சரியான விடை. அப்போ ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து பாருங்க, எட்டாவது வினா, பெயரறியா என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. பெயர் ப்ளஸ் அரியா அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க, நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சனை சொல்வாரடி என்ற பாடலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ பாரதியார். அடுத்து பத்தாவது வினா பாருங்க. நேற்று பிளஸ் இரவு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நேற்று இரவு. இது கொஞ்சம் ஆப்ஷன் தப்பாக இருக்குங்க. இதில் ரெண்டு சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நேற்று இரவுன்னு வரும். அதாவது நே இட் இரவு. ஓகேங்களா, நேற்று இரவு அப்படின்னு வரும். சரியான விடை. அடுத்து பதினோராவது வினா பாருங்க. பதினோரு வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். அடுத்து பாருங்க, ஐகாரம் சொல்லின் இடையில் இறுதியிலும் வரும்போது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதில் என்ன சொல்றாங்க பாருங்க, ஐகாரம் வந்து சொல்லின் முத் தனியாக வந்தால் தாங்க இரண்டு மாத்திரை வரும். ஐகாரங்கிறது தனியாக வந்தால் ரெண்டு மாத்திரை வரும். சொல்லின் முதல்ல வந்தால் ஒன்றரை மாத்திரை வரும். அதேமாதிரி சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வந்தால் ஒரு மாத்திரை வரும். ஓகேங்களா, அப்போ ரெண்டு கூற்றுமே தவறுங்க. ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு ரெண்டுமே தவறு. பன்னிரெண்டாவது வினா, கீழ்கண்டவற்றுள் காட்டை குறிக்கும் வேறு வேறு பெயர்களில் பொருந்தாத சொல் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி மலி. அடுத்து பதிமூன்றாவது வினா பாருங்க. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல் அப்படின்னு சொன்னவர் ஆப்ஷன் சி ஔவையார். பதினாலாவது வினா, சிறந்த அரசின் செயலாக வள்ளுவர் குறிப்பிடுவது பொருள் வரும் வழிகளை அறிதல், பொருள்களை சேர்த்து பாதுகாத்தல், பொருளை திட்டமிட்டு செலவிடுதல். இது மூணுமே சரிங்க. அதாவது அப்போ ஆப்ஷன் டி இவை அனைத்தும் அப்படிங்கிறது சரிங்க. பதினைந்தாவது வினா, தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் சி முண்டந்துறை. ஓகேங்களா, மீதி எல்லா இடமும் பறவைகள் சரணாலயம் இருக்கிற இடம். முண்டந்துறை வந்து உங்களுக்கு புலிகள் காப்பகம் இருக்கிற இடம். அடுத்து பதினாறாவது வினா, கீழ்கண்ட எந்த செயலை கொண்டவருக்கு துன்பம் இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார்னு கேட்குறாங்க. இதில் பாருங்க, ஒருவர் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாத குணத்தை வாழ்வது. ரெண்டாவது பாருங்க, பொறாமை கொண்டவருடைய செல்வமும் பொறாமை இல்லாதவருடைய வறுமையும் நினைப்பது. அடுத்து பாருங்க, ஒருவர் இல்லாத போது புறங்கூறாதவர். அடுத்து லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, பிறருடைய குற்றத்தை காண்பது போல் தன்னுடைய குற்றத்தையும் காண்பவர். ஓகேங்களா, அப்போ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தாங்க சரியான விடை. அதாவது எந்த செயலை கொண்டவருக்கு துன்பம் இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார்னா பிறருடைய குற்றத்தை காண்பது போல் தன்னுடைய குற்றத்தையும் காண்பவருக்கு தான் துன்பம் இல்லைன்னு வள்ளுவர் சொல்றாருங்க. அடுத்து பதினேழாவது வினா, சரியாக பொருந்தாத சொல்லை தேர்க. ஓகேங்களா, இதில் ஆப்ஷன் டி அதாவது நச்சரவம் அப்படிங்கிறது விடம், இதுதாங்க தப்பாக பொருந்திருக்கு. மீதி எல்லாமே சரியாக பொருந்திருக்கு அறிஞர் பொருளில். ஓகேங்களா, அப்போ ஆப்ஷன் டி மட்டும் தவறாக பொருந்திருக்கு. அடுத்து பதினெட்டாவது வினா, பதினெட்டாவது வினா பாருங்க. காடெல்லாம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. இது ஆப்ஷன் பாருங்க பி, காடு ப்ளஸ் எல்லாம். அடுத்து பத்தொன்பதாவது வினா, தேன்மலை என்ற நூலுக்காக சுப்புரத்தினதாசன் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசை வென்றார், அதாவது சுரதா. இது சரிங்க. அடுத்து ரெண்டு பாருங்க, கொங்குதேர் வாழ்க்கை என்ற நூலுக்காக ராஜா மார்த்தாண்டன் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசை பெற்றார். கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற நூலுக்காக அவர் அந்த பரிசை பெறலைங்க. அப்போ ரெண்டு மட்டும் தவறு, ஒன்று சரி. ஆப்ஷன் ஏ, அதாவது ஒன்று சரி ரெண்டு தவறு. அடுத்து இருபதாவது வினா. இருபதாவது வினா பாருங்க. தோப்பு முழுக்க பரவி கிடக்கும் மரத்தின் குளிர்ந்த நிழலிலே கிளியாந்தட்டின் சுவாரஸ்யம் புளிய மிலாருடன் அப்பா வரும் வரை என்ற பாடலடி இடம்பெற்ற நூல் எதுன்னு பாருங்க. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படிங்கிற நூல்ல இருந்து அந்த லைன் இடம்பெற்றிருக்கு. அடுத்து இருபத்தி ஓராவது வினா, மகர குறுக்கத்தின் மாத்திரை அளவு கால், ஆப்ஷன் பி. ஓகேங்களா. அடுத்து இருபத்தி இரண்டாவது வினா, தமிழ்நாட்டின் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம், ஆப்ஷன் பி மேட்டுப்பாளையம். இருபத்தி மூன்றாவது வினா, சிறந்த தமிழ் கவிதைகளை எந்த தலைப்பின் கீழ் ராஜமார்த்தாண்டன் தொகுத்துள்ளார் அப்படின்னா கொங்குதேர் வாழ்க்கை. அடுத்து இருபத்தி நான்காவது வினா, குழந்தை வள வரைந்தது பறவைகளை மட்டுமே வானம் தானாக உருவானது என்ற அடிகள் யாருடையதுன்னா கலாப்பிரியா, ஆப்ஷன் ஏ. இருபத்தி ஐந்தாவது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க, அதாவது பிரித்து எழுதுக தவறாக பொருந்தியுள்ளதை தேர்கன்னு சொல்கிறாங்க. காட்டாறு அப்படிங்கிறது காடு ப்ளஸ் ஆறு, அனைத்துண்ணுங்கிறது அனைத்து ப்ளஸ் உண்ணி அப்படிங்கிறது, வேட்டை அடிய அப்படின்னா வேட்டை ப்ளஸ் அடிய, இது மூணும் சரிங்க. ஆப்ஷன் சி அப்படிங்கிறத தவறாக பிரிச்சிருக்காங்க. இங்கே இம் வரும், நேரம் ப்ளஸ் ஆகிய அப்படின்னு சரியாக இருந்திருக்கும். அப்போ அதில் இல்லாததால் சி மட்டும் தான் தவறாக புரிந்துள்ளது. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா. இருபத்தி ஆறாவது வினா பாருங்க. ஐ என்ற உயிரெழுத்தின் மாத்திரை அளவு ஏற்கனவே சொன்ன மாதிரி தனியாக ஐ வந்துச்சுன்னா அந்த இடத்துல ரெண்டு, அதோட மாத்திரை அளவு ரெண்டு. ஐகார குறுக்கத்தின் மாத்திரை அளவு, அதாவது ஐகார குறுக்கம் அப்படிங்கிறது குறுக்கம்னாவே குறுகி ஒலிக்கிறது. இரண்டு மாத்திரை அளவு ஒன்றை இரண்டு மாத்திரையிலிருந்து ஒன்றை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது தாங்க ஐகார குறுக்கம். ஓகேங்களா. அடுத்து இருபத்தி எட்டாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. அவ் என்ற எழுத்தின் மாத்திரை அளவு இரண்டு, ஓகேங்களா, அப்படிங்கிறது சரிங்க. அவ் என்ற எழுத்து இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும், இது தவறுங்க. அதாவது அவ் என்ற அவ் குறு அவகார குறுக்கம் அப்படிங்கிறது முதலில் மட்டுமே வரும், இடையிலும் இறுதியிலும் வராது. ஓகேங்களா. அப்போ ரெண்டு தவறு ஒன்று சரி. அப்போ ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று சரி ரெண்டு தவறுங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா, வேட்கை என்னும் சொல்லி ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு. அதாவது ஐங்கிறது லாஸ்ட்ல வந்திருக்கு. ஏற்கனவே ஐங்கிற எழுத்து தனியாக வளர்ந்தா வந்தால் ரெண்டு, சொல்லின் முதல்ல வந்தால் ஒன்றரை, இறுதியில் வந்தால் ஒரு மாத்திரை அப்படின்னு படிச்சிருக்கோம். அப்போ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. முப்பதாவது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. இது பாருங்க, தீவு அப்படிங்கிறது ஐலாண்டு, இயற்கை வளம் அப்படிங்கிறது நேச்சுரல் ரிசோர்சஸ், வன பாதுகாவலர் அப்படிங்கிறது ஃபாரஸ்ட் கார்டு, அடுத்தது ஓமை அப்படிங்கிறது பேரபிள். ஓகேங்களா? இது எல்லாமே சரியாக தாங்க பொருந்திருக்கு. இதில் இப்போ எல்லாமே சரிதான். அடுத்து முப்பத்தி ஓராவது வினா, சான்றோரால் ஆராயப்படுவதாக வள்ளுவரால் குறிப்பிடுவது எதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் பாருங்கள். பொறாமை கொண்டவருடைய செல்வமும் செல்வமும் பொறாமை இல்லாதவருடைய வறுமையும் தான் சான்றோரால் ஆராயப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாங்க. அடுத்து முப்பத்தி இரண்டாவது வினா, திருக்குறளின் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எவ்வளோன்னா எழுபது. முப்பத்தி மூன்றாவது வினா, திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாது பாருங்க. செந்தமிழ் செல்வர் அப்படிங்கிறது தவறாக இருக்குங்க, இதெல்லாம் சரி. முப்பத்தி நான்காவது வினா, பொருந்தாததை தேர்க, அதாவது பிரித்து எழுதுக மாதிரிங்க. இதில் பொருட்செல்வம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இட்டு வந்திருக்கு, இங்கே வராது. பிரிக்கும் போது பொருள் ப்ளஸ் செல்வம்னு வருங்க. ஓகேங்களா? அப்போ ஏ மட்டும்தான் தவறு. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது வினா,